கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஒரு நல்ல வார்த்தையை கேட்போம். ஆதியாகமம் 14வது அதிகாரம் 19-20 வசனம். தேவன் அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. நல்லா புரிஞ்சிடுங்க, இங்க ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார், ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு தோத்திரம் என்று சொல்லி இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இது எனக்கு வாசித்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இவருடைய லோத்து நமக்கு தெரியும், அவங்க அண்ணன் மகன். அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. யுத்த பழக்கம் இல்லாத ஆபிரகாம் தன் வேலையாட்கள் 318 பேரோடு போய் எல்லாத்தையும் மீட்டுட்டு வந்துட்டான். 5 ராஜாக்கள்கிட்ட இருந்ததெல்லாம் பிடிக்கிட்டு வந்துட்டான். வந்து அவன் கையில கொடுத்துக்கிட்டு, கொடுத்த உடனே ஒண்ணு எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் எல்லாம் கொண்டு வந்து கையில கொடுத்துட்டேன். கையை உயர்த்தி கர்த்தர் ஜெபிக்கிறான். அந்த கொண்டு வந்த பொருளை தசமபாகம் கர்த்தர் கொடுக்கும்போது கர்த்தர் அவனை பார்த்து சொன்ன வார்த்தை பாருங்க, உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. நம்ம சிலருக்கு உதவி செய்திருப்போம், அவங்க நன்றியா இருக்க மாட்டாங்க, அதை பற்றி கவலைப்படாண்டாம். ஆனா ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். லோத்துக்கு அவன் மீட்டான், லோத்துக்கு செய்த உதவி ஆசீர்வாதம் ஆபிரகாமை தங்கியது. நீங்க யாருக்கெல்லாமோ உதவி செய்திருப்பீங்க, அவங்க நன்றி மறந்திருப்பாங்க. இன்னைக்கு சொல்கிறார், ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். அதுவும் உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் தெரியும். அவனை ஆசீர்வதிக்க அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அவன் ஒரு நாளும் கஷ்டப்படல. அபிமெலேக்கு கிட்ட பஞ்சத்துல போனா அவன் ஆடு மாடெல்லாம் அப்படி கொடுத்தான் பாருங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும் பாருங்க. தாவீது சவுலுக்கு உதவியாய் போய் கோலியாத்தை ஜெயித்தான். அவன் மறந்துட்டான், அவன் பொறாமையில போயிட்டான். ஆனா துரத்தப்பட்ட தாவீது அவனுடைய ஜீவனை பாதுகாத்துக்கிட்டே வாரான். 2-3 இடங்கள்ல கொலை செய்ய வாய்ப்பு இருந்தும் கையில கிடைத்தப்பது கூட ஜீவனை விட்டான். அதுக்கு ஆசீர்வாதம் அவனுடைய சந்ததிகளும் இஸ்ரவேலில் ராஜபாரம் பண்ணும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை, எவ்வளவு அழகான வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. என் தேவன், நீ எங்களுக்கு நல்ல கர்த்தராயிருந்து எங்களுடைய சத்துருக்களை எங்க கையில கொடுத்து எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறீங்க. அந்த ஆசீர்வாதம் எங்க பிள்ளைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.